Praise Lord. இன்றைக்கு அப்போஸ்தலர் அதிகாரம் 14லிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி 1, யாரை முன்னிட்டு தைரியம் உள்ளவர்களாய் போதகம் பண்ணினார்கள்? பதில் கர்த்தரை முன்னிட்டு. கேள்வி 2, ஜனங்கள் பிரிந்து சிலர் யூதரையும் சிலர் யாரை சேர்ந்து கொண்டார்கள்? பதில் அப்போஸ்தலரையும். கேள்வி 3, ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாயிருந்தது எங்கே? பதில் லீஸ்திராவிலே. கேள்வி 4, சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனுக்கு என்ன உண்டென்று பவுல் கண்டார்? பதில் இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம். கேள்வி 5, லிஸ்திரா பட்டணத்தார் பர்னபாவை என்ன என்று சொன்னார்கள்? பதில் யூபித்தர். கேள்வி 6, பவுல் பிரசங்கத்தை நடத்தினவனானபடியினால் அவனை என்ன என்று சொன்னார்கள்? பதில் மெர்க்குரி. கேள்வி 7, தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டது யார்? பதில் பர்னபா, பவுல். கேள்வி 8, யாரை கல்லெறிந்தார்கள்? பதில் பவுலை. கேள்வி 9, யார் மரித்து போனான் என்று எண்ணி அவனை பட்டணத்துக்கு வெளியிலே இழுத்து கொண்டு போனார்கள்? பதில் பவுல். கேள்வி 10, நாம் எப்படி தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்? பதில் அநேக உபத்திரவங்களின் வழியாய். God bless you.